எல்லாருக்கும் டிவோர்ஸா போயிட்டு இருக்கு, ஆனா எனக்கு மட்டும்தான் கல்யாணமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி சித்தார்த் அவரு ஓப்பனா பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். பாய்ஸ், ஆயுத எழுத்து என பல படங்கள்ல நடிச்சவர் தான் சித்தார்த். இவருக்கு சித்தா படம் தான் பிரேக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சித்தார்த்தோட நடிப்புல ராஜசேகர் டைரக்ஷன்ல உருவாகியுள்ள படம் மிஸ் you. இது காதல் காமெடி கலந்த படமாக உருவாகி இருக்கு. இதுல ஆஷிகா ரங்கநாத், பாலா சரவணன், லொல்லு சபா மாறன், கருணாகரன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. Eight miles per second studios தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ஃபெஞ்சல் புயல்னால ரிலீஸ் தள்ளி போயிருக்கு. பின்னர் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறதா இந்த படம். இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு அப்படின்றதும் அதிகமாயிருக்கு. இந்த படத்தோட ப்ரமோஷன் பணி நடந்து வந்துட்டு இருக்கு. பிரஸ் மீட்ல செலிபிரிட்டிகளின் லைஃபில் தொடர்ந்து டைவோர்ஸ் பிரச்சனை வருகிறதே, மிஸ் you படத்தில் அதை பற்றி சீன் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நம்ம சித்தார்த் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்துல ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள் தொடர்பான காட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய டிவோர்ஸ் டிவோர்ஸ்னு போகுது, என் வாழ்க்கையில மட்டும் கல்யாணம் கல்யாணம்னு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில நாட்கள் பேப்பரை பார்க்காமல் இருந்தால் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். படத்தை பற்றி நல்லா எழுதினால்தான் ரசிகர்கள் தியேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேக்னா நாராயணனை திருமணம் செய்து விவாகரத்து செய்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிதி ராவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதிதி ராவுக்கும் இது இரண்டாவது திருமணம் என்பது குறிப்பிடத்தக்கது.